வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து அஹ், தீபாவளிக்கான ஒரு மெகா ஸ்பெஷல் ஆஃபர் தான் வந்துட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூணு நாள் முதல் பத்து நாள் வரை இருக்கக்கூடிய தெளிவான நல்ல குவாலிட்டியான சோ குவாலிட்டியில் வரக்கூடிய சேவல், சோலை வின் பண்ண சேவல் மற்றும் அதுக்கு இணையான கோழிகளுக்கு பிறந்த சோ குவாலிட்டி சிக்ஸ் வந்துட்டு ஒரு சிக்கு ஆயிரம் ரூபா ரேட்டில் கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து சிக்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஆஹ் இது வந்து கண்டிப்பாக வந்துட்டு இந்த தீபாவளிக்காக நான் போடக்கூடிய ஒரு சிறப்பு மெகா ஆஃபர்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்டிப்பாக வந்துட்டு மற்ற டயத்தில் என்னால் இந்த மாதிரியான விலையில் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஆஹ் அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கும், இது வந்து ஒரு ஆஃபர், இன்னும் ஒரே ஒரு ஆஃபர் அடுத்ததில் வந்துட்டு நான் போடுவேன். ஸோ மொத்தம் வந்து இந்த தீபாவளிக்கு ரெண்டு ஆஃபர் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட் ஆஃபரில் சிக்ஸ் நான் போட்டிருக்கேன். ஒரு சிக்கோட ரேட் வந்து ஆயரூபா ரேட்டில் ஏழுலேருந்து பத்து சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan Dindigul.